என் இதய சம்மவனத்தில் என்று வீட்டிற்கும் அந்த இருவரும் தலைவன் வழியில் அரசியல் பயணம் செய்யும் நான் அவர்களைப் போல உங்களுக்கு உற்ற நண்பனாக, சகோதரனாக, பாதுகாவலனாக செயல்படுவேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். பதவிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ அரசியலுக்கு வந்தனோ அல்ல நான். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வேறு அண்ணாவின் கொள்கையால் கடைபிடிக்கப்பட்டு மக்களுக்கு தொண்டாற்ற அரசியலுக்கு வந்த தொண்டன் நான். எனக்கு எந்தவித தனிப்பட்ட கருத்தும் நிலைப்பாடும் கிடையாது. ஜாதி மத வேறுபாடுக்கு அப்பாற்பட்டு தமிழனாக, இந்தியனாக, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இயல்பாகவே வாழ்ந்து வரும் நான். எல்லோருக்கும் சமநீதியும் சம பாதுகாப்பும் சம உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று உளமாற நினைப்பவன் நான்.